கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் வாழுகிற இந்த வாழ்க்கையிலே ஒவ்வொரு காரியங்களை செய்யும் போதும் அதற்கு பின்னாடி ஒரு நோக்கம் நிச்சயமாக இருக்கும். வீட்டில் நம்ம ஒரு செடி வளர்த்தாலும் சரி, ஒரு மரம் வளர்த்தாலும் சரி, நம்ம அதை எதற்காக வளர்க்கிறோம்? அழகான பூக்கள் பூக்கும், இல்லையேல் அந்த மரம் நமக்கு நல்ல பலனை தரும், நல்ல அழகான ஒரு தோற்றத்தோடு கூட நமக்கு ஏதாவது ஒரு விதத்திலே அது பயன் பெறும் என்பதற்காக நம்ம அதை வளர்க்கிறோம் இல்லையா? அதே போன்றுதான் ஒரு வீடு கட்டுவதாக இருக்கலாம், நம்ம ஒரு எக்ஸாம் எழுதுறதா இருக்கலாம், என்னவாக இருந்தாலுமே அதற்கு பின்னால ஒரு நோக்கம் இருக்கும். இல்லையே நம்ம அதை செய்வதற்கு போக மாட்டோம். அதே போன்றுதான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதன் நோக்கம் என்ன? நம்ம இன்னைக்கு ஏசப்பாவை அறிந்திருக்கிறோம்னு சொல்றோம், ஆண்டவர்கிட்ட ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கிறோம்னு சொல்லுகின்றோம். இயேசுவை தேடி வந்ததன் நோக்கம் என்ன? ஆண்டவரை அறிந்ததன் நோக்கம் என்ன? இங்க வேதத்துல நான் உங்களுக்கு சொல்லணும்னா, வேதத்திலே ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வசனங்கள் சொல்லுகிறது, பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லோரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்களும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சையடக்கமாயிருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கின்றோம். நன்கு கவனித்துக் கொள்ளுங்க. ஒரு நம்ம ஓட்ட பந்தயம் பார்க்கிற பொழுது அவர்களுடைய நோக்கம் என்னவா இருக்கும்? நம்ம கூட ஓடுறவங்க எல்லார விட நம்ம ஃபர்ஸ்ட் போய் அந்த பரிசை பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு இல்லையா? அதை அப்படியே பெற்றுக்கொள்ளும்படி ஓடணும்னா பக்கத்துல அவங்க எப்படி ஓடுறாங்க, இல்லை அந்த பக்கம் என்ன நடக்குது, எதையுமே லிசன் பண்ணாம அவங்களுடைய ஒரே நோக்கத்தோடு கூட, ஒரே சிந்தையோடு கூட, முழு மனதோடு கூட அதனை பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஓடுகிறாங்க. எத்தனை பேர் ஓடினாலும் ஒருவன் மட்டும்தான் வெற்றி பெறுகிறான், அதற்கான தகுதியையும் பெற்றுக்கொள்ளுகிறான் இல்லையா? அதே போலதான் ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்றாரு, ஒரு ஓட்ட பந்தயத்துல ஓடுகிற பொழுது பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவன் ஓடி அவன் வெற்றியை பெறுகிறது போல நீங்களும் என்னை அறிந்திருக்கிறீர்கள். என்னுடைய நோக்கம் எதற்காக இந்த உலகத்தில் நான் வந்தேன் என்றால், அவர் சொல்லுகிற வார்த்தை தெரியும் இல்லையா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமியில வந்தார் என்று நன்கு தெரியும். நமக்கென்று இந்த ரட்சிப்பை கொடுத்து நம்மை பரலோக ராஜ்யத்தில் சேர்ப்பதற்காக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை நீங்க எடுத்து பார்த்தால் தெரியும், அவர் எந்த இடத்துலையுமே இந்த இம்மைக்குரிய வாழ்க்கை குறித்து ரொம்ப அவர் போதகம் பண்ணியிருக்க மாட்டாரு. அவருடைய போதனைகள் அத்தனையுமே பரலோக ராஜ்யத்தை குறித்து, கர்த்தருடைய வருகையை குறித்து, அது எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் அதனை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை குறித்து, பாவ மன்னிப்பை குறித்து, ரட்சிப்பை குறித்து, பரிசுத்த ஆவியை குறித்து, தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்து, இப்படியாக அவருடைய போதனைகள் அத்தனையுமே அதனை சார்ந்து இருக்கும் அல்லவா? இன்றைக்கு அவரை அறிந்து கொண்ட நாம் இன்றைக்கு நம்முடைய நோக்கம் என்ன? எதற்காக இயேசுவை அறிந்திருக்கிறோம்? இந்த உலகத்தில் உள்ள நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக மட்டுமா என்றால் அது தவறான நோக்கம். அன்பு ஜனமே, நம்முடைய நோக்கம் தேவனோடு கூட நம்ம நித்திய ராஜ்யத்தில் பங்கடைய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு தான் நம்ம இயேசப்பாவை பின்பற்றவங்களாக இருக்கணும். அஸ் அ கிறிஸ்டியனா உங்களுடைய நோக்கம் என்னவென்று நான் கேட்க வரல. ஏனென்றால் அவர் ஒரு மதத்திற்கு உட்பட்ட தெய்வம் அல்ல. அவர் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொன்னவர் இல்லையா? அப்பேற்பட்ட ஜீவன் உள்ள தேவனை நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கிறதுனால இந்த உலகத்துல பாடுகள் உண்டு, வியாதிகள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, கடன் உண்டு, நெருக்கங்கள் உண்டு, பலவிதமான போராட்டம் உண்டு. ஆனா அந்த போராட்டத்தின் மத்தியிலும் நம்முடைய நோக்கம் ஒவ்வொரு நாளிலும் இயேசப்பா உங்க ராஜ்யத்திற்கு வரும்படியும் உங்க வருகையில நான் காணப்படும் படிக்கும் நீங்க என்ன தகுதிப்படுத்தணும். அதற்கு நான் ஒவ்வொரு நாளும் தகுதி உள்ள ஒரு வாழ்க்கை வாழணும். என் வாயின் வார்த்தைகளினாலேயோ என் கண்களின் இச்சைகளினாலேயோ என்னுடைய எவ்வித செயல்பாடுகளினாலேயோ நான் அதற்கு அபாத்திரவானாய் மாறிவிடக்கூடாது. இந்த அனித்தியமான உலகத்திற்காக நித்திய வாழ்க்கை நான் இழக்கக்கூடாது எசப்பான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அந்த நோக்கத்தோடு அவர் பாதத்துல வந்து அமருங்க. வாழ்க்கையில இருக்கிற பாடுகளை மாற்றி அவரிடத்துல தான் வல்லமை உண்டு. அவர் நிச்சயமாக இந்த துக்கங்களையும் இந்த பாடுகளையும் இந்த உபத்திரவங்களையும் இந்த வியாகுலங்களையும் நம்மை விட்டு விலக்குவார். ஆனால் இந்த உலகத்தின் பாடுகள் நிரந்தரமானதும் அல்ல, உலகத்தின் வாழ்க்கையும் நிரந்தரமானது அல்ல. கேட்கிற என் அன்பு தேவனுடைய ஜனமே, நம்ம ஏசப்பாவினுடைய ராஜ்யத்திற்கு கடந்து போகும்படி அந்த நோக்கத்தோடு அவரை தேடுவீர்களே ஆனால் இம்மைக்குரிய வாழ்வின் காரியங்களையும் இவ்விதமான பாடுகளையும் மாற்றி நமக்கு சமாதானத்தை கொடுப்பதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். உலகத்திலே ஒரு காரியத்தை நாமே நோக்கத்தோடு நிறைவேற்றுகிறோம் என்றால் உலகத்தை படைத்த தேவனை தேடுகிற நமக்கும் அவரை தேடுவதிலும் ஒரு நோக்கம் இருக்க வேண்டும் அல்லவா? ஆகையினால் எல்லாவற்றையும் மாற்ற வல்லமை உள்ள தேவனை ஆராதிக்கிற நீங்களும் நாங்கள் நானும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த நோக்கத்தோடு கூட பயணத்தை மேற்கொள்வோம். நிச்சயமாக நம்முடைய பயணம் வெற்றியாக மாறும். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, நீர் எங்களுடைய தாயும் தகப்பனுமா இருக்கிறீரப்பா. இந்த பூமியிலே அப்பா எங்களுக்காக உம்மையே நீர் விட்டு கொடுத்தீர். எங்களுக்காக எல்லாவற்றையும் நீர் ஏற்றுக்கொண்டீரப்பா. பலவீனங்களை நீர் ஏற்று பலனை எங்களுக்காக கொடுத்தீங்க. சுகவீனங்களை நீர் ஏற்றுக்கொண்டு சுகத்தை எங்களுக்காக கொடுத்தீங்க. அப்பேற்பட்ட கரிசனையுள்ள தேவனை நாங்கள் ஆராதித்துக் கொண்டிருக்கிறபடியினால் எங்களுடைய எல்லா எண்ணங்களையும் எங்கள் நினைவுகளையும் எங்களுடைய பிரயாசங்களையும் எங்கள் பாடுகளையும் நீங்க நன்கு அறிந்திருக்கிறீங்க. அதை எல்லாவற்றையும் எங்களை விட்டு நீங்க மாற்ற உம்மாலே கூடும். ஏனென்றால் எங்கள் வியாதிகள் மாற நீங்க காயங்களை ஏற்படுத்தினீங்கப்பா.
ஏற்படுத்தி நீங்க உங்க வாழ்க்கையில அந்த காயம் உள்ள தழும்புகளினால் நீங்க சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னதும் நீர்தான். ஆகையினால் சுகத்தை கொடுக்க உம்மாலே ஆகும், நன்மைகளை கொடுக்க உம் ஒருவராலே தான் ஆகும், விடுதலையை கொடுக்க உங்க ஒருவராலே தான் ஆகும். அப்பா, எங்க வாழ்வில் இருக்கிற போராட்டங்களை மாற்ற உங்க ஒருவரால் மட்டும்தான் ஆகும் என்று அறிந்திருக்கிறோம். ஆகையினால் இந்த பாடுகளின் மத்தியிலும் தேவனுடைய ராஜ்யத்திலே நாங்கள் பங்கடைய வேண்டும் என்கின்ற நோக்கமும் அந்த சிந்தையும் எங்களுக்குள் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் இருக்கும்படி, அதற்கேற்ற வாழ்க்கையும் வாழும்படி நீர் எங்களை பலப்படுத்தி உமக்கு நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.